தலைவலி வரும்போது ஏதாவது ஒரு டேப்லெட் போட்டால் தான் தலைவலி சரியாகும் அப்படின்னு நமக்கு நினைப்போம். ஆனால் இந்த டேப்லெட் சாப்பிடும்போதே நமக்கு ஒரு பயம் வரும். அடிக்கடி நம்ம டேப்லெட் சாப்பிட்றோமே, இதனால் நிறைய பக்க விளைவுகள் வந்து வருமே அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி தலைவலி உண்டாகிறது நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. அதாவது நமக்கு செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னாலும், இதே மாதிரி மன அழுத்தம் இருக்குது, சரியான நேரத்தில் வந்து நம்ம சாப்பிடலை, இல்லை ரொம்பவே வந்து நம்ம பதட்டமாக இருக்கோம் அப்படின்னாலும் கூட நமக்கு வந்து தலைவலி உண்டாகலாம். ஸோ கண்களில் உண்டாகக்கூடிய பாதிப்புல இருந்து நம்ம மூளையில் உண்டாகக்கூடிய கட்டிகள் வரைக்கும் தலைவலி அப்படிங்கிறது ஒரு காமனான சிம்டம்னு சொல்லலாம். பட் ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய தலைவலின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரேன் சம்மந்தமான தலைவலி, டென்ஷனால் வரக்கூடிய தலைவலி, செரிமான கோளாறுகள், மலச்சிக்கல்னால வரக்கூடிய தலைவலி. இந்த வகையான தலைவலி இருக்கும் பொழுது சில வகையான வர்ம புள்ளிகளை வந்து அசைக்கிறதன் மூலமாக தலைவலியை ஓரளவுக்கு நம்ம குறைச்சிடலாம். இது வந்து மருந்துகள் இல்லாத ஒரு ஆரோக்கியமான ஒரு வழிமுறை. ஸோ இந்த வர்ம சிகிச்சையை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த வர்ம புள்ளிகளை பற்றி நம்ம ரெண்டு முறைகள் பார்க்கலாம். ஒன்று, முதல் முறை இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புருவத்தோட நடுப்பகுதியை வந்து திலர்த்த காலம் சொல்லுவோம். இது வந்து ஒரு படுவர்மம், அதிகமாக அழுத்தக்கூடாது. ஸோ இங்கே வந்து நம்மளுடைய பெருவிரலால் வந்து மைல்டாக ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கணும். ஸோ ஆள்காட்டி விரல், நடுவிரல் இது ரெண்டையும் வந்து சேர்த்து வைக்கணும். ஸோ இந்த ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் சேரக்கூடிய இடம் வந்து பட்சி வர்மம். ஸோ இங்கே வந்து இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் வந்து ஒரு 3 முறை நம்ம வந்து அசைக்கணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய முடியும் நெற்றி பகுதியும் சேரக்கூடிய இடம் வந்து பட்சி நேர் வர்மம் சொல்லுவோம். இது வந்து நம்மளுடைய 3 விரல்களால் வந்து இந்த இடத்துல இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் ஒரு 3 முறை வந்து நம்ம அசைக்கணும். அப்போ நம்மளுடைய பெருவிரல் வந்து திலர்த்த வர்மத்தில் தான் வந்து இருக்கணும். நம்மளுடைய மணிக்கட்டு பகுதியை வந்து பட்சி நேர் வர்மத்தில் வச்சு அங்கேருந்து நம்மளுடைய உச்சி பகுதி, இது வந்து கொண்டை கொல்லி வர்மம் நம்ம சொல்லுவோம். ஸோ இங்கே இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் 3 முறை வந்து நம்ம அசைக்கணும். ஸோ இந்த வர்மங்களோட அளவு முறைகளை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, ரெண்டு புருவத்துக்கான மத்தி வந்து திலர்த்த வர்மம், அதாவது நம்ம வந்து பொட்டு வைக்கக்கூடிய இடம். இதுலேருந்து ஒரு விரற்கடை மேலே வந்து பட்சி நேர் வர்மம், இதுலேருந்து அதாவது திலர்த்த வர்மத்துலேருந்து 5 விரல் வந்து மேலே வந்து பட்சி நேர் வர்மம். இந்த விரல் அளவு அவங்க அவங்களுடைய கையளவு. இந்த திலர்த்த வர்மத்திலிருந்து 10 விரற்கடை, 4 4 8 2 உச்சி கொண்டை கொல்லி வர்மம். ஸோ இங்கே வந்து வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நம்ம வந்து அசைக்கணும். இந்த முறையை ஒரு 3 முறை வந்து நம்ம செய்யணும். இது வந்து முதல் மெத்தட். இப்போ இந்த செகண்ட் மெத்தடுக்கு நம்ம திலர்த்த வர்மத்தில் நம்மளுடைய 2 கை பெருவிரல்களையும் வந்து வச்சுக்கணும். ஸோ மைல்டான ஒரு ப்ரெஷர், புருவத்தோட அந்த எட்ஜு வரைக்கும் மைல்டான ஒரு ப்ரெஷர். ஸோ இந்த இடத்துல ஒரு பள்ளம் வந்து சாஃப்டான ஏரியா இருக்கும். இது வந்து அண்ணான் காலம்னு நம்ம சொல்லுவோம். இதில் வந்து எஸ் ஷேப்பில் ஜிக்ஸாக்காக ஒரு 3 முறை வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கணும். ஸோ அழுத்தம் ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது. இந்த அழுத்தம் வந்து ஒரு பூ நசுங்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ இந்த 3 முறை பண்ணிவிட்டு நம்ம 3 விரல்களையும், நடு 3 விரல்களையும் வந்து எடுத்துட்டு காதும் தலையும் சேரக்கூடிய இடம், இதை வந்து பொய்கை காலம் நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல முன்னும் பின்னுமா 3 முறை வந்து நம்ம வந்து அசைவு கொடுக்கணும். அதுக்கப்புறமா காதோட பின்பகுதியை அப்படியே வருடி கீழே வந்து செவிக்குற்றி வர்மம் மைல்டாக ஒரு அழுத்தம். அதுக்கப்புறமா வந்து உறக்க காலம், நம்மளுடைய கீழ்த்தாடையோட நடுப்பகுதி வந்து உறக்க காலம். ஸோ அங்கே மைல்டாக ஒரு அழுத்தம். அதுக்கப்புறமா வந்து ஒட்டு வர்மம் இங்கே வரைக்கும் கொண்டு வந்து விட்டுறணும். ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா திலர்த்த வர்மம், புருவ வர்மம், அண்ணான் காலமில் வந்து ஜிக்ஸாக்காக வந்து எஸ் டைப்பில் வந்து 3 டைம்ஸு 3 விரல்களால் பொய்கை காலம், முன்னும் பின்னும் அசைவு 3 முறை. அதுக்கப்புறம் காது பின் பகுதியில் வந்து வருடி குற்றி வர்மம், காதோட அந்த சின்ன பள்ளம் மாதிரி இருக்கும், மைல்டாக ஒரு ப்ரெஷர், கீழ்த்தாடையோட நடுப்பகுதியில் உறக்க காலம், ஒட்டு வர்மம். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் வந்து நம்ம பண்ணணும். பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நம்மளுடைய அந்த காதோட சின்ன ஒரு தண்டு, இந்த முன்பகுதியை வந்து ஒரு 3 முறை நல்லா அசைச்சு விட்டுறணும். அசைச்சு விட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் வேறு ஏதாவது மாற்றங்கள், எங்கேயாவது நம்ம தவறுதலாக அழுத்தம் கொடுத்துருந்தா கூட அந்த சக்தி மாறுபாடுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இந்த 2 முறைகளையும் நம்ம செய்யும் பொழுது நமக்கு தலையில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் வந்து மீண்டும் பழைய நிலைக்கு வரும். அதன் மூலமாக தலைவலி வந்து நல்லா குறையும். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் வரக்கூடிய ஒரு எஃபெக்ட்டும் வந்து இருக்கும். நல்லா தூங்கி எழுந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தலைவலி வந்து முழுசாக சரியாயிடும். பட் இதுலெல்லாம் தலைவலி வந்து சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவ ஆலோசனை தேவை.
தீராத நாட்பட்ட நோய்களால் அவதிப்படுகிறீர்களா? பல மருத்துவமனைகள் மற்றும் ஸ்பெஷலிஸ்டுகளிடம் சிகிச்சை எடுத்தும் பூரண குணம் கிடைக்கவில்லையா? இன்னும் நோய்களின் வலிகளுடனும் வேதனைகளுடனும் அவதிப்படுகிறீர்களா? கவலை வேண்டாம். Shree Varma மருத்துவமனையில் ஒருங்கிணைந்த சித்தா, Ayurveda மற்றும் yoga சிகிச்சைகள் மூலம் நீங்களும் நலம் பெறலாம். இப்பொழுது உங்கள் வீட்டிலிருந்தபடியே சிறப்பு மருத்துவர்களிடம் மருத்துவ ஆலோசனைகளை பெற்று மருந்துகளை தபால் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். ஆரோக்கிய வாழ்க்கைக்கான yoga பயிற்சி மற்றும் தியான பயிற்சிகளை இலவசமாக கற்றுத்தருகிறோம். Shree Varma Ayurveda தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.
தொடர்பிற்கு 04440773444.
9500946635. 16 கிளைகளுடன் தமிழகமெங்கும்.
நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினமே.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.